அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் பட்டர் மசாலா எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 1/2 கிலோ சிக்கன் எடுத்தாச்சு. அதில் 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை மட்டும் போட்டு நல்லா பெரட்டிட்டு என் சட்டியில் எண்ணெயை காய வச்சு போட்டு அரை வேக்காடு பொரித்து எடுத்தால் போதும். ஏன்னா இது மசாலாவோடு சேர்ந்தும் இன்னொரு நல்லா வேக போதும். அதனால் இப்பொழுதைக்கு ஒரு அரை வேக்காடு பொரித்து எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கு தேவையான பொருள் பட்டர் சிக்கன் மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு நறுக்குனது, ஒரு தக்காளி, கொத்தமல்லி, புதினா, ஏலக்காய், பட்டை கிராம்பு 4 நாள் எடுத்துக்கோங்க. அந்த சிக்கன் பொரித்த எண்ணெயிலேயே ஏலக்காய், பட்டை கிராம்பு, நறுக்குன இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட ஒரு 10 முந்திரியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் எண்ணெயை சேர்த்துட்டு பட்டர் கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்ச விழுதையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட ஒரு குடமிளகாயை பெருசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் இதோடு நல்லா கலந்துட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டு பொரித்து வச்சுருந்த சிக்கனையும் அதோடு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இது நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 3-4 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். சிக்கனும் அந்த குடை மிளகாயும் நல்லா ஃபுல்லாக வெந்துடும். வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தியும் கொஞ்சம் பட்டரும் போட்டு மூடி வச்சிடலாம். ஹோட்டல் ஸ்டைலில் ஸ்மெல் வரணுங்கிறதுக்காக ஒரு கிண்ணத்தை வச்சு அதில் அடுப்பு கறி வச்சு எரிய விட்டதும் அது மேலே கொஞ்சம் ஆயில் விட்டு மூடி வச்சாச்சு. அந்த ஸ்மோக்கிங் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் பட்டர் மசாலாவுக்கு. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.